நட்சத்திரங்களாய் ஒளிரும் காடு, வானத்தை கீழிறங்கச் செய்யும் மின்மினி பூச்சிகள் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்கார். இதை நீங்கள் வந்து அந்த காட்சியை அப்படியே மனசுக்குள்ள விரிக்கணும், அப்பதான் அந்த கவிதை புரியும். காடு காடு பேரழகு கொண்டதாக மாறி இருக்கிறது. எப்போ காடு பேரழகு கொண்டதாக மாறும்? நீர்மையின் வண்ணங்களை மழை உலகத்தின் மீது பூமியின் மீது போர்த்தும் போது சகலமும் பேரழகு கொண்டதாக மாறும். அப்போது காடு பேரழகு கொண்டதாக மாறி இருக்கிறது. கார்காலத்தினுடைய இன்னொரு அடையாளம் உடலெல்லாம் ஒளியாக மாறும் மின்மினி பூச்சிகளின் அழகு. மின்மினி பூச்சிகள் காடெங்கும் பூத்திருக்கின்றன. அதை மேலிருந்து வானம் பார்த்து கொண்டிருக்கிறது. அடடா, நட்சத்திரங்கள்லாம் கீழே இருக்கின்றன, நாம் மேலே இருக்கிறோமே என்று தயங்குகிறது, தடுமாறுகிறது வானம். அதை பார்த்து விட்டு அது கீழிறங்கி வருகிறது. இப்படி ஒரு காட்சியை மிக அழகாக எழுதியிருக்கிறார். இந்த ஒரு கவிதைக்காகவே நான் அவரை பாராட்டலாம். சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கிற அல்லது சுருங்கச் சொல்லி லயிக்க வைக்கிற ஹைக்கூவினுடைய அழகில், அதுபோன்ற குறுங்கவிதையினுடைய அழகில் என் மனதை விட்டு போகாத வரி ஒன்று என்றைக்குமே உண்டு. நம்முடைய கவிஞர் சோலை மாயவனுடைய கவிதை. ஏரியின் மீது தவளையின் பிணம், இனி யார் பாடுவார் மழைப்பாடல். ஏரியின் மீது தவளையின் பிணம், இனி யார் பாடுவார்கள் மழைப்பாடலை என்று அவர் எழுதிய அந்த வரியை படித்து இதயம் அப்படியே உருக்குலைந்து போனது. கார்காலம் துவங்கிவிட்டது. அந்த கவிதை முடிந்து விட்டது. கார்காலம் துவங்கிவிட்டது. மரவட்டைகள் பெருக துவங்கிவிட்டன. மின்மினிகள் இன்றிரவு முதல் நம்முடைய பூமியை ஆசீர்வதிக்க இருக்கின்றன. இப்படி ஒரு அழகான கார்கால துவக்கத்தில் மிக அற்புதமான ஹைக்கூவோடு வந்திருக்கிற நிழலி மேலும் தன்னுடைய நெடிய பயணத்தை தொடர வேண்டும் என்று அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன்.